இந்தியாவில் குடிமக்களுக்கான இ-பாஸ்போர்ட் சேவைகளை மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்தியுள்ளது. பாஸ்போர்ட் சேவா திவாஸ் அன்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் இந்த அறிவிப்பை வெளியிட்டார். பாஸ்போர்ட் சேவா திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த நவீனமயமாக்கல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த புதிய இ-பாஸ்போர்ட்டுகளின் முக்கிய அம்சம் அதன் முன் அட்டையில் பொருத்தப்பட்டுள்ள ஒரு மின்னணு சிப் ஆகும். இந்த சிப்பில் குடிமகனின் பெயர், புகைப்படம், கைரேகை உள்ளிட்ட அனைத்து பயோமெட்ரிக் தகவல்களும் பாதுகாப்பாக சேமிக்கப்படும். இதன் மூலம் போலி பாஸ்போர்ட்டுகளை உருவாக்கும் அபாயம் முற்றிலுமாக தடுக்கப்படுகிறது. விமான நிலையங்களில் குடியேற்ற செயல்முறைகளை விரைவுபடுத்தும் கான்டாக்ட்லெஸ் ரீடிங் தொழில்நுட்பம் இதன் மற்றொரு சிறப்பம்சமாகும். பாஸ்போர்ட்டை திறக்காமலேயே அதிகாரிகள் தகவல்களை விரைவாக படித்து சரிபார்க்க முடியும். இந்த இ-பாஸ்போர்ட்டுகள் சர்வதேச சிவில் விமான போக்குவரத்து அமைப்பின் ICAO தரநிலைகளுக்கு இணங்க வடிவமைக்கப்பட்டுள்ளன. பொதுமக்கள் passportindia.gov.in என்ற அதிகாரப்பூர்வ இணையதளம் மூலம் இ-பாஸ்போர்ட்டிற்கு விண்ணப்பிக்கலாம். தற்போதைய விண்ணப்ப நடைமுறையிலேயே இந்த புதிய வசதியும் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த முயற்சியின் மூலம் பாஸ்போர்ட் வழங்கும் முறையில் வெளிப்படைத்தன்மையையும் செயல்திறனையும் அதிகரிப்பதே சர்க்காரின் லட்சியம்.